உயிரை விடும் அளவிற்கு திரைப்படத்தை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை என கோவையில் இயக்குனர் lokesk kanagaraj பேட்டி. தேசிய இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு கோவை வருமான வரித்துறை சார்பில் துடியலூர் பகுதியில் இளம் தொழில் முனைவோர்களுக்கான பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாவட்ட வருமான வரித்துறை உயர் அதிகாரிகள் பூபால் ரெட்டி, சந்தனா, ரங்கராஜ் ஆகியோர் பங்கேற்று இளம் தொழில் முனைவோர்களுக்கான விருதுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பதினேழு பேருக்கு இளம் தொழில் முனைவோர் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரைப்பட இயக்குனர் lokesk கனகராஜுக்கும் விருது வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மேடையில் பேசிய இயக்குனர் lokesk kanagaraj இந்த விருது வழங்கப்பட்டது மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். நம்முடைய வரி எங்கே செல்கிறது என கோரிக்கையாக விடுப்பதாக தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாம் செலுத்தும் வரி எங்கே செல்கிறது என தெரிந்தால் அதை சுமையாக பார்க்காமல் மகிழ்ச்சியாக செலுத்துவோம். எனவே அது குறித்த விழிப்புணர்வுகளை வழங்க வேண்டும் என அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக கூறினார். வாரிசு படம் வெளியாவதை ஒட்டி தளபதி அறுபத்தி ஏழு அப்டேட் ஏதும் கொடுக்காமல் இருந்தோம். தற்போது படம் வெளியாகிவிட்டது. இன்னும் பத்து நாட்களில் தளபதி அறுபத்தி ஏழு அப்டேட் எதிர்பார்க்கலாம் என்றார். தற்போது படப்பிடிப்பு நடந்து வருகிறது எனவும் தெரிவித்தார். சினிமாவில் யார் நம்பர் ஒன் என்று எழுதும் பேச்சுக்கள் தொடர்பாக கேள்விகளுக்கு, சினிமாவை பொறுத்தவரை அனைத்து படங்களும் ஓட வேண்டும், அனைத்து ரசிகர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து என கூறினார். தமிழ்நாடு தமிழகம் குறித்த கேள்விகளுக்கு தமிழ்நாட்டை தமிழ்நாடு என அழைப்பதையே விரும்புகிறேன் என பதிலளித்தார். மேலும் படம் வெளியாகும் கொண்டாட்டங்களில் ஏற்படும் இறப்புகளை தவிர்க்கதான் வேண்டும். ரசிகர்களும் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். உயிரை விடும் அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது பொழுதுபோக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக சென்று படம் பார்த்துவிட்டு வீட்டுக்கு செல்ல வேண்டும் என நினைக்கிறேன். உயிரை கொடுக்கும் அளவிற்கு ஏதும் இல்லை, உயிரிழக்கும் அளவிற்கான கொண்டாட்டம் தேவையில்லை என்பது எனது கருத்து என்று அவர் தெரிவித்தார்.
தள்ளிங்க தள்ளிங்க. லோகேஷ் நான் விருது வாங்கினது மட்டும், விருது வாங்கினது பத்தி மட்டும் தள்ளி பின்னாடி
சொல்லுங்க.
அண்ணா, விருது வாங்கினதை பத்தி இளம் வயதில் வந்து
Yeah, பெரிய ரெக்வஸ்ட் இல்லை. அதான் நம்ம கட்டுற டேக்ஸ் வந்து எங்கே போகுது அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதை ஒரு பேர்டனை பார்க்காம ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவோன்னு இருக்குல்ல. இப்போ தான் நானே கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கேன். ஸோ அது இன்னும் கூட கொஞ்சம் தெரியப்படுத்துகிற அளவுக்கு அவேர்னஸாக என்னென்னலாம் பண்ண முடியுமோ டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் சைடில் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது நான் வச்ச ரெக்வஸ்ட். இந்த ஃபங்க்ஷனில் அதுக்கு ஒரே ஒரு அப்டேட் சார்.
அண்ணா, வாரிசு வாரிசு பாத்தீங்களா எப்படி இருக்கு அண்ணா?
என்ன என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம், என்ன பேசணும்?
சொல்லலாம்ண்ணா, நீங்களாலே விஜய் தானே இப்போதைக்கு.
ஆ அதாங்க, இப்போ வாரிசு படம் ரிலீஸ் ஆகணுங்கிறனால தான் அப்டேட் எதுவும் தராமல் இருந்தோம். இப்போ வந்துடுச்சு. இன்னொரு இன்னொரு பத்து நாளில் எதிர்பார்க்கலாம்.
ப்ரோமோ வந்துடும்.
ப்ரோமோ இல்லை, பத்து நாளில் அப்டேட் எதிர்பார்க்கலாம்.
அப்டேட் வந்துடும்.
இனிமேல் ரெகுலராக இருக்கும்.
ஆனா படம் வந்து தீபாவளிக்கா பொங்கலுக்கு?
இல்லை, அதெல்லாம் இன்னும் முடிவு பண்ணல. இப்போ தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. விரைவில் சொல்கிறேன்.
இந்த நம்பர் ஒன் நம்பர் அப்படிங்கிற மாதிரி இருந்தெல்லாம் ப்ரொடியூசர் சைட்ல இருந்தெல்லாம் ஒரு டாக் போயிருது. அது பெரிய கான்ட்ரவர்சி ஆகுது. ஹீரோஸ் மேல அது ஒரு பேர்டன் மாதிரி ஆகுது. ஃபேன்ஸ் மத்தியில அது ஒரு ப்ரொவோக் பண்ண மாதிரி ஆகுது. அந்த மாதிரி எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தளவுக்கு சினிமாவில் இருக்கும்போது எல்லா படமும் ஓடணும், எல்லா ரசிகர்களும் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆனா நீங்க தமிழகத்தை தமிழ்நாடுன்னு சொல்ல விரும்புறீங்களா, தமிழ்நா தமிழம் சொல்ல விரும்புறீங்களா?
நான் என்ன மனுஷனுக்கு வந்திருக்கணும் அதுக்கு மட்டும் பேசுவேன். எனக்கு நான் தமிழ்நாடுன்னு சொல்ல தான் விரும்புவேன்.
தமிழ்நாடு.
இப்போ ரெண்டு ரெண்டு பெரிய ஹீரோவோட படங்களும் ஒரே நாள் ரிலீஸ் ஆனதுனால நிறைய பார்த்தீங்கன்னா கொண்டாட்டம் ஆயிடுச்சு, நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு. ஒருத்தர் டெத்தும் கூட ஆயிட்டாரு. இது எப்படி பார்க்குறீங்க? எப்படி தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க?
இல்லை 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 டெத்துங்கிறது என்ன தடுத்து தானே ஆகணும்.
தடுக்கலாமா இல்லை?
அண்ட் அப்படி இல்லைங்க. இது என்னென்னா ரசிகர்களும் வந்து உங்களோட பொறுப்பை உணர்ந்துட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வெறும் சினிமா தான். இதில் இதுக்கு உயிரை விடுற அளவுக்கு இதில் அவ்வளோ முக்கியத்துவம் ஒன்றும் தேவையில்லை. இது ஒரு பொ பொழுதுபோக்கான அம்சம் அது. ஸோ சந்தோஷமாக போயிட்டு படம் பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு ஒழுக்கமாக போயிட்டாலே போதும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் அவ்வளோதான். எனக்கு ஒரு உயிரே போகிற அளவுக்கெல்லாம் கொண்டாட்டம் தேவையில்லைங்கிறது என்னோட கருத்து.
ஆனா ஒரு ஒரு பிக்கு மட்டும்.